ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 436. பொருட்பாலிலே அரசியலிலே குற்றம் கடிதல் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கீர் பின் என் குற்றமாகும் இறைக்கு. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கீர் பின் என் குற்றமாகும் இறைக்கு. அதாவது முதலில் தனது குற்றம் எதுவென அறிந்து அதனை நீக்கி கொண்ட பிறகு பிறரது குற்றத்தை காணுகின்றவன் இவ்வுலகில் இருக்கின்ற போது இறைநிலைக்கு இறைவனுக்கு எதுவும் குற்றமாகாது என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். குற்றம் கடிதல் தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது ஒரு மிக பொருத்தமான திரைப்பட பாடல் வரிகள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இயற்றிய அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தனது குற்றம் எதுவென அறிந்ததோடு மட்டுமின்றி தனக்கு அந்த குற்றத்திற்காக இறைவன் கொடுத்த தண்டனையும் மிக சரியானதுதான் என்று இறைநிலை செய்தது, அதாவது தனது குற்றத்திற்காக தனது கண் பார்வையை இறைவன் பறித்தது சரிதான் என்று தனது தவறினை உணர்ந்த ஒரு நாயகன் தனது மனைவியிடம் மன்றாடி பாடுகின்ற அந்த பிரசித்தி பெற்ற பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார்: என் அன்பு துணைவியே, நான் தவறுக்கும் தவறான தவறை புரிந்துவிட்டு தனிப்பட்டு போனவன். எனக்கு பொருத்தமான துணையாக நீ இருந்தும், உன்னிடம் பொங்கி வருகின்ற அழகு இருந்தும், நான் என்னுடைய கண்களை எனது பார்வையை அவைகள் போகும் பக்கமெல்லாம் போகவிட்டேன். நான் செய்த குற்ற செயல்களை பல நேரம் பார்த்து கொண்டிருந்த, அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டிருந்த இறைவன் தற்போது பொறுக்க முடியாமல் தனது வேலையை காட்டிவிட்டான். எனக்கு கண்களை கொடுத்த அந்த இறைவனே தற்போது அவற்றை பறித்து கொண்டு விட்டான். என்னை நன்றாக வளர்த்தெடுத்த இறைவன் நான் செய்த குற்றங்களால் என்னை வெறுத்து விட்டான். இப்பொழுது நான் எனது வாழ்க்கையில் செய்த குற்றங்களே எனது இந்த இழிநிலைக்கு காரணம்.
தான் செய்த குற்ற செயல்களால் தான் தனக்கு அந்த தண்டனை கிடைத்தது, இறைவன் மீது குற்றமில்லை என்று இறைவன் மீது பழி போடாமல் தான் செய்த குற்றத்தை அந்த நாயகன் உணர்ந்து பாடுகின்ற அந்த நேர்மை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1959ஆம் ஆண்டு வெளிவந்த தங்க பதுமை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய அந்த அற்புதமான பாடல் வரிகள் விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய இனிமையான இசையிலே CS Jayaraman மிக அற்புதமாக பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
தவறுக்கும் தவறான தவறை புரிந்துவிட்டு தனிப்பட்டு போனவன் ஞான பெண்ணே, தனிப்பட்டு போனவன் ஞான பெண்ணே. பொருத்தமான துணை இருந்தும் பொங்கி வரும் அழகிருந்தும் போன பக்கம் போக விட்டேன் பார்வையை, அவன் பொறுத்திருந்தே புரிந்து கொண்டான் வேலையை. பொருத்தமான துணை இருந்தும் பொங்கி வரும் அழகிருந்தும் போன பக்கம் போக விட்டேன் பார்வையை, அவன் பொறுத்திருந்தே புரிந்து கொண்டான் வேலையை. கண்ணை கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி. கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி. தவறுக்கும் தவறான தவறை புரிந்துவிட்டு தனிப்பட்டு போனவன் ஞான பெண்ணே, தனிப்பட்டு போனவன் ஞான பெண்ணே.
எனவே ஒருவன் முதலில் தனது குற்றம் எதுவென அறிந்து அதனை நீக்கி கொண்ட பிறகு பிறரது குற்றத்தை காணுகின்ற ஒரு நிலை இங்கே உருவாக்கப்படுகின்ற பொழுது இறை நிலைக்கு இறைவனுக்கு இங்கே எதுவும் குற்றம் ஆகாது, குற்றமாக தோன்றாது என்கின்ற குற்றம் கடிதல் தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் குற்ற செயல்களை தவிர்த்து நற்செயல்களை நன்றாக செய்து சிறப்புகளையும் புகழையும் பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 437. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.